தான் போட்டியிடும் தொகுதியை போட்டுடைத்தார் சீமான். தான் போட்டியிடும் தொகுதியை போட்டுடைத்தார் சீமான் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் கட்சி தலைவர்களுக்கெல்லாம் வருகிற சட்டசபை தேர்தலில் சீமான் எந்த தொகுதியில் போட்டியிட போகிறார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவுகிறது. கடந்த முறை திருவொற்றியூரில் போட்டியிட்டார், அதற்கு முன்பு கடலூரில் போட்டியிட்டார். தற்பொழுது சொந்த மண்ணில் போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது தென் மாவட்டங்களில் ஏதாவது ஒரு தொகுதியை குறிவைத்துள்ளார் என்று கூறப்படுகிறது. தென் மாவட்டத்தில் 15 தொகுதிகளின் பட்டியலை ஒரு தம்பி வெளியிட்டிருந்தார். இந்த 15 தொகுதிகளில் ஒரு தொகுதியில் தான் சீமான் போட்டியிடுவார் என்று கூறி வருகிறார். சிலர் சென்னையிலேயே சீமான் போட்டியிடுவார் என்று கூறி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் சீமான் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்ற எதிர்பார்ப்பு அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள் மத்தியிலும் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. குளத்தூர் தொகுதியிலேயே சீமான் போட்டியிடுவார் என்ற தகவல் உள்ளது. அது மு.க. ஸ்டாலினுக்கு வயிற்றில் புலியை கரைத்துள்ளது. இந்த சூழ்நிலையில் தான் போட்டியிடும் தொகுதியை சீமான் போட்டுடைத்தார். மதுரை விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்கள் சந்திக்கும் பொழுது தாங்கள் போட்டியிடும் தொகுதி என்னவென்று ஓயாமல் நச்சரித்தார்கள். அப்பொழுது சீமான் கூறினார், மொத்தமுள்ள 234 தொகுதிகளில் 233 தொகுதிகளுக்கு நான் வேட்பாளர் அறிவித்து விடுவேன். மீதி ஒரு தொகுதி காலி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தொகுதி தான் நான் போட்டியிடும் தொகுதி என்று கூறினார். உடனடியாக பத்திரிகையாளர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு சிரிப்பலை எழுந்தது. ஓயாமல் கேட்டாங்க, எந்த தொகுதியில் போட்டியிடுறீங்க, எந்த தொகுதியில் போட்டியிடுறீங்க என்று. சொன்னாப்பில் 234 தொகுதிகளுக்கு நான் வேட்பாளர் அறிவித்த பின்பு கடைசியாக ஒரு தொகுதி காலியாக இருக்கும், அந்த தொகுதியில் தான் நான் போட்டியிடுவேன் அப்படிங்கிறாரு. அந்த கடைசியாக உள்ள 233 தொகுதி வேட்பாளர்கள் அறிவித்த பின்பு காலியாக உள்ள அந்த கடைசி தொகுதி எது என்று காத்திருப்போம். அதுதான் செந்தமிழன் சீமான் போட்டியிடும் தொகுதி.